காஞ்சிபுரத்தில் புரட்சி பாரதம் கட்சி சார்பில் மாவட்ட செயலாளர் எஸ் வி சி தனசேகரன் தலைமையில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. காஞ்சிபுரம் வட்டாட்சியர் அலுவலகம் எதிரே தமிழ்நாட்டில் பட்டியல் இன மக்களுக்கு பாதுகாப்பு கோரி தமிழக அரசை வலியுறுத்தி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாவட்ட செயலாளர் எஸ் வி சி தனசேகரன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாவட்டம் முழுதும் இருந்து ஏராளமான கட்சி நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இதில் பட்டியல் இன மக்கள் தொடர்ந்து தாக்கப்பட்டு வருகிறார்கள். இவர்களுக்கு பாதுகாப்பு தர தவறிய தமிழகத்தை கண்டித்தும் பாதுகாப்பு தர வலியுறுத்தியும் கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டம் செய்தனர். இதில் காஞ்சிபுரம் மேற்கு மாவட்ட துணை செயலாளர் குரம் செல்வம், மேற்கு மாவட்ட இளைஞரணி செயலாளர் பாலு, காஞ்சிபுரம் ஒன்றிய செயலாளர் பிரபு உள்ளிட்ட மாவட்ட, மாநகர ஒன்றிய நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
நூத்துக்கு நாற்பது சதவீதம் தமிழ்நாட்டில் மட்டும்தான் நடு. மற்ற இதெல்லாம் வந்து பாருங்க, அங்கெல்லாம் சனாதனம் பேசிக்கிட்டு இருக்கான் பாருங்க. மத கலவரங்கள் மத கலவரங்கள் வந்து சிறுபான்மை மக்களுக்கும் பெரும்பான்மை இந்துக்களுக்குமா நடக்கிறது தான். தலித்துகளுக்கும் தலித் அல்லாதவர்களுக்கும் நடக்கிறது இல்லை. தமிழகத்தில் மட்டும் இது ஒரு ஜாதி மாநிலம். மேல்.
ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம்,
கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம்,
கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம்,
கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம்.
ஜெகன் மூர்த்தியார் ஆணை கிணங்க,
ஜெகன் மூர்த்தியார் ஆணை கிணங்க கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம்.
ஜெகன் ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். புரட்சி பாரதம் சார்பிலே,
புரட்சி பாரத சார்பிலே
ஜெகன் மூர்த்தியார் தலைமையிலே,
ஜெகன் மூர்த்தியார் தலைமையிலே
ஒன்றுபட்ட போராட்டம்,
ஒன்றுபட்ட போராட்டம்,
ஒன்றுபட்ட போராட்டம். வன்முறைகளை தடுத்து நிறுத்த,
வன்முறைகளை தடுத்து நிறுத்த,
வன்கொடுமைக்கு முடிவு கட்ட,
வன்கொடுமைக்கு முடிவு கட்ட வலிமையான போராட்டம்.
புரட்சி பாரதம் சார்பிலே,
புரட்சி பாரத சார்பிலே
ஜெகன் மூர்த்தியார் தலைமையிலே, ஒன்றுபட்ட போராட்டம்,
ஜெகன் மூர்த்தியார் தலைமையிலே ஒன்றுபட்ட போராட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
புரட்சி பாரதம் கட்சி நடத்தும் ரீதியிலான பாதுகாப்பு வழங்கு,
பாதுகாப்பு வழங்கு, பாதுகாப்பு வழங்கு,
பாதுகாப்பு வழங்க மக்களுக்கு,
பட்டியல் சமூக மக்களுக்கு,
மத்திய சமூக மக்களுக்கு
பட்டியல் சமூக மக்களுக்கு
பாதுகாப்பு வழங்கு, பாதுகாப்பு வழங்கு,
பாதுகாப்பு வழங்கு. பட்டியல் ஈன மக்களுக்கு
பாதுகாப்பை முறையை வழங்கு,
பாதுகாப்பை முறையாக வழங்கு,
பாதுகாப்பை முறையை வழங்கு,
பாதுகாப்பை முறையாக வழங்கு,
பாதுகாப்பை முறையாக வழங்கு.
பாதுகாப்பை.